நல்லா சுட சுட ஒரு முட்டை தோசை, அதுக்கு மேலே ஒரு 4 கரண்டி அளவுக்கு இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அடடா எத்தனை தோசை உள்ளே போகுதுன்னே உங்களுக்கு தெரியாதுங்க. இது தோசைக்கு மட்டும் இல்லை, இட்லி பூரின்னு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். சூப்பரான ஒரு பொட்டுக்கடலை மாவு குழம்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது ரோட் சைடில் பார்த்திங்கன்னா இது அதிகமாக நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஏன்னா இது கொஞ்சமாக ரெடி பண்ணாலே நமக்கு நிறைய அளவு கிடைக்கும். ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to San Samayal Recipes. இதுக்கு முதல்ல கடலை மாவு எடுத்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு. உங்களுக்கு அளவு தெரியலனா கைப்பிடியில் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி, 2 கப்லனாலும் தண்ணி வந்து 500 ml வரும். நீங்கள் டம்ளரில் எடுத்தீங்கன்னா ஒரு 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு சேர்த்துருக்கேன். ஒரு 2 மீடியம் சைஸ் குட்டியாக இருக்கிற வெங்காயம் 2 சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து கடகடன் வதக்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 2 தக்காளி சேர்த்துருக்கேன். ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது ரொம்பவே குயிக்காக ரெடி ஆகிடும். அதே போல் ரொம்ப நேரம் நீங்கள் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிக்குங்க. ரொம்ப நேரம் வந்து நீங்கள் வதக்கி வதக்கி செய்யணும்னு அவசியம் இல்லை. 10 நிமிஷத்தில் குயிக்காக ரெடி ஆகிடும். அடுத்ததாக வீட்டில் இருக்கிற மிளகாய்த்தூள், அதாவது மிளகாயும் தனியாவும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்க மிளகாய்த்தூளை 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர்லேருந்து 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை எல்லாமே அதிலே போயிடும். இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்குது. ஃப்ளேம் நல்லா லோவாக வச்சிங்கன்னா லைட்டாக இப்போவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். நீங்கள் எண்ணெய் அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்றது நல்லா தெரியும். இல்லை குறைவாக சேர்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்குங்க. ரொம்ப ரொம்ப குயிக்காக செய்யலாம். உங்களுக்கு வந்து டைமே இல்லை அப்படின்றப்போ இதை குயிக்காக ரெடி பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட கடலை மாவு இல்லைன்னா பொட்டுக்கடலை இருக்குது பாருங்கள், அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி அதை வந்து 2 கைப்பிடி அளவு சேர்த்து நீங்கள் கலந்து கொடுத்துக்குங்க. இப்போது இந்த பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்க கடலை மாவு மிக்சர் இதில் சேர்த்துட்டு ஃப்ளேமை ஃபஸ்ட்டு நல்லா ஒரு ஹையில் வச்சு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட போகிறோம். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் விட போகிறோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுன்றது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது தான். நல்லா திக்காக வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி கம்மியாக சேர்த்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் வேணும்னா இதோடு நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஆனால் இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்துக்குங்க. தண்ணியாக வேணும்னு நினைக்கிறவங்க மிளகாய்த்தூள் ஸ்டார்டிங்லேயே அதிகமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு காரம் நல்லா உரப்பாக இருக்கும். இல்லை திக்காக வேணுன்றவங்க அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா ஒரு 4 பச்சை மிளகாய் இந்த ஸ்டேஜில் நீங்கள் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா காரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். திக்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மாற்றிக்குங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சுட்டேன்.
இப்போது நீங்கள் தோசைக்கு இட்லிக்குன்னா நல்லா இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிற கன்சிஸ்டன்சியில் ட்ரை பண்ணுங்கள். பூரிக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.